எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல சரப மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இரண்ய கசிபு என்ற அசுரன் சிவபெருமான் மீது அளவில்லாத பக்தி கொண்டு இருக்கான். அவன் ஒரு முறை சுக்கிராச்சாரியார் கிட்ட போய் யார கும்பிட்டா சிறந்த வரத்தை பெற முடியும் அப்படின்னு கேட்கிறான். உடனே அவரு, தேவர்களுக்கெல்லாம் தேவனாக விளங்கும் மகாதேவனே மேம்பட்டவர், அவரின்றி ஓரணுவும் அசையாது, அதனால அவர்தான் சிறந்த வரத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. உடனே இரண்ய கசிபு கடுமையா தவம் புரிகிறான். அவனோட தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவனுக்கு காட்சி கொடுத்து என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அவன் ஐம்பூதங்கள், ஆயுத கருவிகள், வானவர், மனிதர்கள், பறவைகள், விலங்குகள் இவை யாராலும் எனக்கு மரணம் நேரக்கூடாது, இரவு நேரத்திலும் பகலிலும் வரக்கூடாது அப்படின்னு வரம் வாங்கிடுறான். முக்கன் பரமனும் அவன் கேட்டவாறே வரங்களை கொடுத்துடுறாரு. வரம் கிடைச்சதும் ஆணவம் தலைக்கேறுது. மூ உலகத்தினரையும் அச்சுறுத்துறான். இந்திரன் அவன் கூட போர் செய்யாம ஓடி ஒளியிறான். மற்ற தேவர்களும் ஓடி ஒளியிறாங்க. தேவர்களை எல்லாம் ஓட ஓட விரட்டுறான். இறைவனோட பெயரை யாரும் உச்சரிக்க கூடாதுன்னு உத்தரவு போடுறான். அதனால எல்லாரும் அவனோட பெயரையே இரண்யாய நம அப்படின்னு உச்சரிக்கிறாங்க. இறைவனிடம் வரம் வாங்கின அவனே இறைவன் பெயரை சொல்லக்கூடாதுன்னு சொல்றானே அப்படின்னு எல்லாரும் அதிர்ந்து போறாங்க. அப்போ எல்லாரும் போய் திருமால் கிட்ட சொல்றாங்க. அதை கேட்ட திருமால், நீங்க அஞ்ச வேண்டாம், அவனோட குலத்திலேயே ஒருவன் ஸ்ரீநாராயண நம அப்படின்னு சொல்லுவான், அப்போ நான் அவனை அழிக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கிறாரு. தேவர்களும் ஆறுதலா திரும்பி போறாங்க. அதே மாதிரி இரண்யகசிபுக்கு பிரகல்நாதன் என்ற ஒரு மகன் பிறக்கிறான். அவன் அஞ்சு வயசு இருக்கும் போதே ஸ்ரீமன் நாராயணிடம் பேரன்பு கொண்டிருக்கான். இரண்யகசிபு அனைவரையும் இரண்யாய நம அப்படின்னு சொல்லணும்னு உத்தரவு போடுறான். ஆனா பிரகல்நாதனோ ஓம் நமோ நாராயண நம அப்படின்னு தான் சொல்றான். யாரு என்ன சொன்னாலும் அவன் இரண்யாய நமன்னு சொல்லவே இல்லை. சர்வ வல்லமை கொண்ட கடவுளான ஓம் நமோ நாராயணா அப்படின்னு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்றான். உடனே இரண்யகசிபு சர்வ வல்லமை படைத்த அந்த நாராயணன் எங்க இருக்கான் அப்படின்னு கேட்கிறாரு.
அதுக்கு பிரகல்நாதன், என்னுடைய நாராயணன் தூணிலும் இருக்கார் துரும்பிலும் இருக்கார் அப்படின்னு சொல்றான். அப்படின்னா இந்த தூண்ல இருந்து உன் நாராயணனை வளவளச்சி காட்டு அப்படின்னு அந்த தூணை தகர்த்துறான். அந்த சமயம் திருமால் அந்த தூணிலிருந்து நரசிங்க அவதாரமா வர்றாரு. அதாவது விலங்காவும் இல்லாம மனுஷனாவும் இல்லாம தேவனாவும் இல்லாம கூட்டு கலவையா தோன்றி நரசிங்க அவதாரம் பகலும் இரவும் அல்லாத ஒரு சாயங்கால வேளையில பூமியில கொல்லாம தன்னோட மடியில இரண்யகசிபுவை சாய்ச்சி ரத்தத்தை குடிச்சு கொல்றாரு. இப்படி அசுரனுடைய ரத்தத்தை திருமால் குடிச்ச காரணத்தால அவனை கொன்னதுக்கு அப்புறமும் அந்த ஆவேசம் அடங்காதவரா இருக்கார். மனுஷங்களை எல்லாம் விழுங்க தொடங்குறாரு. இத பார்த்த தேவர்கள் திடுக்கிடுறாங்க. அசுரனோட ரத்தத்தை பரியதாலதானே இந்த நிலை நேர்ந்தது அப்படின்னு உணர்ந்து திருக்கைலாயம் சென்று சிவபெருமான் கிட்ட இதை சொல்றாங்க. ஐயனே, திருமால் நரசிங்க வடிவெடுத்து அந்த ஆவேசம் தணியாம எல்லா உயிர்களுக்கும் துன்பம் வருது. இன்னும் காலம் தாழ்த்தினா எண்ணற்ற உயிர்கள் பலியாயிடும். அதனால நீங்க தான் நரசிங்கத்தின் ஆவேசத்தை அழிக்கணும் அப்படின்னு வேண்டுறாங்க. உடனே சிவபெருமான் நரசிங்கத்தை அழிக்க திருவுள்ளம் கொண்டு மனிதன், சிங்கம், பறவை ஆகிய மூன்று கலந்த ஒரு வடிவத்தை எடுக்கிறாரு. இதுவே சரபம் என்பதாகும். இரண்டு சிங்கமும் இருபுறமும் இறக்கைகள், எட்டு கால்கள், மனித உடல் என்ற முறையில சரப வடிவம் எடுத்து நரசிங்கத்தோட தலையை வெட்டி சாய்ச்சி அவரோட தோலை உரிச்சு போர்த்திக்கிறாரு. அதுக்கப்புறம் திருமால் பழைய நிலைமைக்கு திரும்பி வைகுண்டத்தை அடைகிறார். இரண்யகசிபுவினை கொன்ற நரசிம்மத்தின் அகந்தையை அழித்து நாசம் செய்ததனால சிவபெருமான் சிம்ஹன்கணமூர்த்தி அப்படின்னும் சரப மூர்த்தி அப்படின்னும் அழைக்கப்படுறாரு. அதாவது அதர்மம் எந்த வடிவத்துல தோன்றினாலும் அதற்கு மாற்றா வித்தியாசமான வடிவங்களை எடுத்து அந்த அதர்மத்தை வீழ்த்தி இறைவன் தர்மத்தை நிலைநிறுத்துவார் என்பதை உணர்த்துவதே இந்த சரபமூர்த்தி கோலம். இந்த சரபமூர்த்தி கோலத்தை நாம கும்பகோணம் அருகிலுள்ள திருபுவனத்துல தரிசிக்கலாம். நமக்கு ஏற்படும் இன்னல்கள் எத்தகைய வலிமை பெற்றிருப்பினும் அதை மாத்தி நமக்கு நன்மை புரியக்கூடியவர் தான் இந்த சரபமூர்த்தி. பரிகாரமே இல்லாத துன்பத்திற்கும் பரிகாரமே இல்லாத நோய்களுக்கும் கூட இவரை வழங் வணங்கலாம் அப்படின்னு வியாசரே சொல்லியிருக்கார். அவ்வளவு சக்தி வாய்ந்தவர் இந்த சரபேஸ்வரர். இப்போ இரண்டாம் திருமுறையில திருஞான சம்பந்தர் பாடிய ஒரு பாடலை பார்ப்போம்.
எரித்த மயிர்வாள் அரக்கன் வெற்பெடுக்க தோளோடு தாள நெறித்து அருளும் சிவமூர்த்தி நீறு அணிந்த மேனியினான் உரித்த வரித்தோள் உடையான் உரை பிரமபுரம் தன்னை தரித்த மனம் எப்போதும் பெறுவார் தாம் தக்காரே. அதாவது எரிபோலும் தலைமயிரை உடைய வாள் ஏந்திய அரக்கனாகிய ராவணன் கைலை மலையை பேர்த்தெடுக்க அவன் தோளையும் தாளையும் நெரித்தருளிய சிவமூர்த்தியும் நீரணிந்த மேனியனும் யானையை உரித்து அதன் தோளை போர்வையாக கொண்டவனுமாகிய சிவபிரானது பிரம்மபுரத்தை எண்ணுவர் எப்போதும் தக்கார் என்னும் பெயரை பெறுவர். தக்கார் அப்படின்னா மேன்மக்கள், மேன்மக்கள் என்னும் பெயரை பெறுவர். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் திரிபுவனத்தில் வீற்றிருக்கும் சர்வேஸ்வரரை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.